வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க, உண்மையாலுமே ஒரு சீரியஸான பிரச்சனைய பத்தி நம்ம பேசணும். இப்ப அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இனிமே நம்ம விஜயையும் விஜயோட ரசிகர்களையும் தற்குறின்னு சொல்றதை நிப்பாட்ட போறோம். ஏன்னா நம்மளும் அந்த தப்பு செஞ்சிடக்கூடாதுன்னு திமுகவின் ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏ எழிலன் சார் ரொம்ப அழகா சொன்னாரு. அறிவு திருவிழா அப்படின்னு சொல்றோம்லங்க, இதுதான் அறிவு திருவிழா. அதுல தோழர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, அவர்களும் நம்ம ஆட்கள் தான், அந்த பசங்களை அரசியல் படுத்தாம போனதும் நம்முடைய தவறுதான். இப்ப டூ கே கிட்ஸினுடைய லாங்குவேஜே வேற, அதை நம்ம கத்துக்காம விட்டுட்டோம்.
காலகட்டத்தில் இருக்கோம்னா, நான் இளைஞர்கள் பார்த்து கேட்கிறேன். நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்குறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம். அது தவறான அப்ரோச். நம்ம அவங்க கிட்ட பேசல, நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல, நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல, நம்ம பேசல. ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல. நம்ம உரையாட ஆரம்பிச்சோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம், பேசலாம். அந்த தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக்க போறாங்க. ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே. அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்க கொண்டு இருக்கீங்க. அவங்க சங்கிகள் கிடையாது, அவங்க சங்கிகள் கிடையாது. அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும்ன்ற நான். இங்க இருக்க இளம் பேச்சாளர்களுக்கு உங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு. இருநூறு இளம் பேச்சாளர்களே உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. அதுக்கு தான் இளைஞர் செயலாளர் சொல்றாரு, போய் பேசுங்க, தமிழ்நாட்டோட உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க, அவங்க ஜென்செட் மொழியில பேசுங்க. எங்க பெருசுங்களுக்கு அது பேச தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு. அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க, அடிபடுவான், உண்மை நிலவரம் புரியும், வறுமை அவனுக்கு தெரியும், போலியான தலைவரை பத்தி உணர்வான், அவனை அவனை கைப்பற்றுங்க. அவன் நம்ம பசங்க. இங்க இருக்க சோசியல் மீடியால கொடா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலைன்னு அவமானப்படுத்தாதீங்க, அவங்கள கோபப்படுத்தாதீங்க. சங்கிகள் அவரோட சதி வேலை அது. நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியலின இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேலை அது. அந்த சதி வேலையை உணருங்க, அதுதான் பகுத்தறிவு தன்மை.
ஸோ அதை பத்தி நம்ம
சோ அதனால அந்த தம்பிகளை நம்ம இப்ப திட்ட போறதுல, மாறாக இங்க என்ன நடந்திருக்குங்கிறத பத்தி பேச போறோம். விஜயும் விஜயினுடைய தம்பிகளும் பண்ணன தவறுனால இங்க யாருக்கு தெரியுமா பெனிஃபிட் கிடைச்சிருக்கு? அதாவது அரசியல்னா என்ன, அரசியல் புரிதல் இல்லாம ஒரு தவறு செஞ்சதுனால நம்ம பத்திரிகையாளர் கோட்டீஸ்வ நம்ம பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் சாரே இப்படி பேச வேண்டிய நிலைமையாய் போச்சு. சீமான் அவர் ஒரு நல்ல அரசியலை முன்னெடுக்கிறாராமா. நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனை நாம் தமிழர் சீமான் அண்ணன் நல்ல அரசியலை முன்னெடுக்கிறாராமா. அதை இந்த இளைஞர்களுக்கு தான் புரியலையாமா. அண்ணே பத்திரிகையாளர் அண்ணே நீங்களே சொல்லுங்க.
கொள்கை பேசுறாரு, தமிழ் பேசுறாரு, கிராம கிராமமா போறாரு, மக்களை போய் பாக்குறாரு. ஏன் அண்ணன் சீமானை நம்ம பெருசா பாக்குறது ஏன் அப்படின்னா, நமக்கு வந்து சினிமா மோகமும் இந்த செலிபிரிட்டி மோகமும் நமக்கு இளைஞர்களுக்கு உள்ள இருக்கு. இதுதான் காரணம். சீமான் வந்து உங்க ஊர்ல வந்து தொழிற்சாலை இருக்கு, அதை வந்து பிரச்சனை, இதை வந்து எதிர்த்து நான் போராட்டம் பண்றேன். அங்க இருக்க இளைஞர்கள் வருது இல்லையா, ஊர் பிரச்சனை பேசதானே வர்றாரு.
தொடக்கத்துல.
சீமான் அண்ணன் அங்க இருக்கிற தொழிற்சாலை பிரச்சனை அப்படின்னு போராடுறாரு. சீமான் அண்ணன் தமிழ்னு பேசுறாரு, தமிழர்னு பேசுறாரு, மக்கள் நலன்னு பேசுறாரு. ஆமா சார், அவரு பேசுறாருன்னு தான் நாங்களும் சொல்றோம். அவரு பேசுறாரு, பேசிட்டு இருக்காரு, பேசுவாரு. யார் அவரு பேசினாரு, பேசிட்டு இருக்கிறாரு, பேசுவாரு. யாருக்கு வேண்டி? ஏங்க கோடீஸ்வரன் உண்மையாலுமே அந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது தடுமாற்றம் வந்துருச்சா? எனதருமை தோழர்களே, விஜயனும் பெரிய ஆபத்தெல்லாம் கிடையாதுங்க. விஜயுடைய சினிமா ரிலீஸ் ஆகி அந்த ஒரு பத்து நாளைக்கு பயங்கரமா பங்கமா ஓடும், அதோட முடிஞ்சு போச்சு. இல்ல விஜய் ஆகப்பெரும் ஆக்டர் அப்படின்னா அவரோட எல்லா படமுமா ஹிட் ஆயிருக்கு. பிளாப் ஆன படங்களும் இருக்கு, ரசிகர்களே காரி துப்புன படங்களும் இருக்கு. சோ விஜய பத்தி பெருசா வருத்தப்படுறதுக்கு இல்ல. இதுக்காக சீமான கொண்டு வந்து முன்னாடி நிறுத்திடாதீங்க. சீமான் எவ்வளவு பெரிய வஞ்சம் நிறைந்தவன் உங்களுக்கு தெரியுமா? விஜய் இங்க இருக்க கல்விக்கு எதிரா பெருசா பேசிட முடியாதுங்க. உடனே நீங்களே கேப்பீங்க, உடனே நீங்கெல்லாம் கேப்பீங்க, அவர் தான் எல்லாரும் டாக்டர் ஆகணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னாருன்னு. அவரு மாணவர்கள் கிட்ட நீங்க படிங்க அப்படின்னு எப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி தான் எல்லாரும் டாக்டர் ஆகணும்னு நினைக்காதீங்கன்னு சொல்லுவாரு. எல்லாம் அவரோட புரிதல்ல சொல்றது கிடையாது. ஆனா சொல்ற பையன் அப்படி கிடையாதுங்க. வென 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 வச்சு பேசுவான். எப்படின்னு கேக்குறீங்களா? சாராயம் குடிக்கிறது, மாடு மேய்க்கிறது, விவசாயம், இத பத்தியெல்லாம் இவன் அளவுக்கு யாராவது பேசியிருக்காங்களா? உலகத்திலேயே ஆகச்சிறந்தது இதெல்லாம் தான் இந்த வெண்ணெய் தான் பேசுவான். இவனே பேசியிருக்கிறான். வாழ்க்கையில நீ என்னைக்காவது ஒரு நாள் தானே போய் டாக்டரை பாப்ப, வக்கீல ஒரு தடவை தான் பாப்ப, போலீஸ் ஒரு தடவை தான் பாப்ப, அவ்வளவு ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லாத்தையும் என்னைக்காவது ஒரு நாள் தான் பாப்ப. ஆனா மூ ஆனா ஒரு நாளைக்கு மூணு வேளையும் நீ விவசாயிகளை தானே சந்திச்சுட்டு இருக்கிற. நீ குனிஞ்சு சாப்பிடுறப்ப அவங்களையெல்லாம் நீ நிமிர்ந்து வாழ்த்தணும்டா. சரி, அப்பேற்பட்ட புனிதமான அந்த விவசாய தொழில ஏன் உன் பிள்ளைங்களை பண்ண வைக்கல? தமிழ் தமிழ்னு பேசுற நீ உன் பிள்ளைங்களை ஏன் தமிழ் மீடியத்துல சேர்த்தல?
குடிப்பெருமைய பேசுற நீ உன் பசங்களை ஏன் குடித்தொழில் கத்துக்க அனுப்பல? ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும், நம்ம பேசத்தான் வந்திருக்கோம், பேசி சம்பாதிச்சு பேசுறதுக்கு ஆப்போசிட்டா நம்ம நடந்துக்கலான்னு. உடனே யாராவது வந்து சீமான் அப்படியெல்லாம் இல்லைங்கோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா பணத்துக்கு வேண்டி என்ன வேணா பேசுவான் அப்படிங்கிறதுக்கு அவன் மட்டும்தான் உதாரணம். நிறைய உதாரணம் இருக்கு, ஹைலைட்டா ஒண்ணு இருக்கு, அதை போடுற கேளுங்க.
புனிதவதி, அன்பு சகோதரி, புரட்சி தலைவி, யாருக்காவது இந்த ஊழல் வழக்கை பற்றி, இந்த சொத்து குவிப்பை பற்றி, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி குறை சொல்ல தகுதி யோக்கியதை உண்டு? நீ ஜெயலலிதா அம்மையார் படத்தை எடுக்க போராடுகிற போது நீங்கள் அத்தனை பேரும் பதவி விலக வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி போராடுவோம்.
உப்பு,
கேட்டீங்கல்ல, புரட்சி தலைவி பொன்மன செல்வி ஜெ ஜெயலலிதாவை பத்தி யாராவது தப்பா பேசுனீங்கன்னா நாம் தமிழர் கட்சியே போராடும். யாருப்பா? யார் யாரு யார் போராடுவா? உம் நாம் தமிழர் கட்சியே போராடும். இப்ப இந்த நாம் தமிழர் கட்சியை உருவாக்குனதே ஆஹ் புரட்சி தலைவி பொன்மன செல்வி டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்களை யாராவது திட்டுனா போராடுறதுக்காக தான். அஇஅதிமுக போராடுதோ இல்லையோ, நாத்தாக்கா போராடும். இது எப்ப பேசுனா தெரியுமா? அவன் ஹேர் ஸ்டைல பாத்தீங்களா? பிஞ்சு போன பிரஷ மாதிரி வச்சிருக்கிறான். ஆஹ் அதை பார்த்திருப்பீங்க. அம்மா இறப்பதற்கு முன்பு, அதாவது அம்மா கிட்ட இருந்து பணம் வந்துகிட்டு இருக்கும் போது சொத்து குவிப்பு வழக்கு பத்தி பேசினாலும் போராடுவான், ஊழல் ராணின்னு சொன்னா போராடுவான், விடமாட்டான், ஒருத்தங்களையும் விடமாட்டான். யாரு? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்ற பையன் சீமான். இப்ப இதே சீமான் பின்னாடி என்ன பேசுறான்னு பாருங்க.
போராடுவோம்.
உப்பு, அம்மா மடிக்கணினி, அம்மா ஆடு, அம்மா மாடு, அம்மா உணவகம், அதே மாதிரி அம்மா ஊழல், அம்மா லஞ்சம், அம்மா குவாட்டரு, அம்மா ஆப்பு, அம்மா பீது போட்டு போ, அம்மா நாடு. இந்த உலகத்துல இந்த இன மக்கள் மாதிரி கேடுகட்ட இன மக்கள் எவனாவது உண்டா? மான தமிழ் பிள்ளைகள் இப்படி மானம் கட்ட தெரிஞ்சவன் அது உண்டா? கொடுமடா கொடுமை.
எந்த ஊழலுக்காக சீமான் போராடுறானோ, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அம்மா ஆடு, அம்மா மாடு, அம்மா கோற்று அப்படியே போட்டு போ. அப்புறம் அப்படியே அம்மா ஊழல, அம்மா லஞ்சம். உம் அதாவது அதாவது அம்மா உயிரோட இருக்கும்போது அம்மாவோட ஊழலை பத்தியோ லஞ்சத்தை பத்தியோ யாராவது பேசினா நாம் தமிழர் கட்சி போராடும். ஆனா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அம்மா உண்மையான ஊழல்வாதி, அம்மா உண்மையாலுமே சொத்தை குவிச்சு வச்சாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி போராடும். முதல்ல போராடுச்சுல, அது எதுக்காக? இப்ப போராடுறது எதுக்காக? இப்ப இது எதுக்காக அப்படின்னு சீமான் தன் வாயால சொல்லுவான், அதையும் கேட்டுக்கிடுங்க.
நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது வரலாறு. உங்களுக்கு ஒரு கிரகம்பல் தொலைத்தொடர்பு கருவியை கண்டுபிடிச்சிடறாப்புல, டெலிஃபோனை.
அதை அவரால் சந்தைப்படுத்த முடியல. உங்களுக்கு தெரியுது என்ன பாடுபட்டாருன்னு. நம்மால் ஆல்வா எடிசன் இந்த மின் விளக்கை கண்டுபிடிச்சிடறவல, கண்டுபிடிச்சிட்டு அவர் போயிட்டு எப்படி இதை சந்தைப்படுத்துறதுன்னு தெரியல, நீங்கள் மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை பயன்படுத்திக்கலாங்கிறவல. எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு மின்சாரம் இல்லாத இரவுகளில் நம்ம மெழுகுவர்த்தி பயன்படுத்துகிறோம். ஆனால் அவருக்கு என்ன நிலைமை இருந்திருக்குன்னு பாருங்க. ஆல்வா எடிசன் இப்படி பேசினாரா, நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை பயன்படுத்திக்கலாம்னு இருக்காப்ல. விமானத்தை கண்டுபிடிச்சிட்டான் ஆல்வா ரைட் சகோதரர்கள். ஆனா அவனுக்கு வந்து யாரும் பாராட்டலை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி பத்திரிகையில் விழா எடுக்கல, போரா. ஆனா அவன் தோன்றல. நம்ம மதுரை ஆயரை போய் பார்த்தேன், தம்பி வந்தான். ஆண்டவரை போய் பார்த்து பார்த்து எவ்வளவோ அரசியலை எடுத்து வைக்கிறேன், ஆனால் நம் மக்களுக்கு இன்னும் சரியான விழிப்புணர்வு புரிதல் வரலைன்னு நான் குறைபட்டேன். அப்போ அவர் வந்து எனக்கு சொன்ன ஆறுதல், விடுங்க சுதந்திராதிய, இறைமகன் இயேசுவே சொந்த ஊர்ல தச்சன் மகன் தானே, சொந்த ஊர்ல அவர் தச்சன் மகன் தான். புத்தன் சொந்த ஊர்ல அவன் துறவரத்தை ஏற்று போகும்போது அவனை யாரும் ஏற்கலை புத்தனா. நபிகளை சொந்த ஊர்ல யாரும் அவர் இறையருள் பெற்ற நபிகளின் இறைவனின் தூதுவர்னு யாரும் ஏற்கல. பெரும் பெரும் புரட்சியாளன் மார்க்ஸுக்கு ஜெர்மனியில் இடம் இல்லை, இத்தாலிய பெருங்கவிங்க மகாகவிங்க தாந்தேக்கு இத்தாலியில் இடம் இல்லை, ரூசோவுக்கு அவன் பிறந்த மண்ணில் இடம் இல்லை. பாரதி சாகிற வர ப பிச்சைக்கார பையன் குடியார பையன் கஞ்சா குடிக்கி செத்தா மகாகவி. இந்த நாட்டில் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தனை அழிப்போம்னு பாடின பாரதியவே பட்டுன்னு பட்டு கொண்டதான் இந்த நாடு. அதனால இருக்கும்போது எதன் மதிப்பும் இவனுக்கு தெரியாது. இங்கே அதான் பிரச்சனை.
கேட்டீங்களா சொல்ற பையன் சீர்னத? இங்க இருக்கும் போது எதன் மதிப்பும் எவருக்கும் தெரியாதாமா. பாரதியாரே கஞ்சா குடிக்குதானாமா, செத்ததுக்கு அப்புறம் மகாகவியம். அதுக்கு முன் அதுக்கு முன்னாடி தாமஸ் ஆல்வா எடிசன் பல்ப கண்டுபிடிச்சப்போ போய் சொன்னாராமா, மெழுகுபத்தி இல்லாத இரவில் இதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு. இப்படி எல்லாத்துக்கும் தன்னுடைய கண்டுபிடிப்பை மார்க்கெட் பண்றதுல பயங்கரமான சிக்கல் இருந்திருக்கு. அறிவியலை எப்பவுமே முதல்ல யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, ஆனா பொய்ய உடனடியா ஏத்துக்குவாங்க. ஹம் அப்ப ஏற்பட்ட பொய் தான் நம்ம சொல்ற பையன் சீமான். அதனாலதான் இவன் வாழும் காலத்திலேயே இவனை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. உடனே யாராச்சும் வந்து சீமான் கிட்டதான் ஒத்த கவுன்சிலர் கூட இல்லையே அப்படின்னு கேப்பீங்க. ஒத்த கவுன்சிலர் கூட வந்துடக்கூடாது அப்படிங்கறதுதான் அவனுடைய நோக்கமும். அதுலதான் அவன் கண்ணும் கருத்துமா இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறான். ஏன்னா அவன் சொல்ற பொய்களை அவனாலேயே ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அதனால ஆட்சிக்கு வர்றது அவனோட நோக்கம் இல்ல, கல்லா கட்டுறதுதான் அவன் நோக்கம். அந்த கல்லா கட்டுற விஷயத்துல சீமான் ஜெயிச்சிருக்கானா இல்லையா அப்படிங்கறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. இந்த பிஞ்சு போன பிரஷ் மாதிரி தலைய வச்சிருந்த சீமான் தான் இன்னைக்கு படிய வாரிட்டு வரான். அன்னைக்கு ஒரு வேளை சோத்துக்கு வக்கில்லாத சீமான் தான். நம்ம சொல்லலைங்க, நம்ம சொல்லல, எல்லாம் அவனே சொன்னதுதான். இப்ப அவன் பிறந்த நாளுக்கு என்னென்ன வேலை பார்த்திருக்கான்னு பாத்தீங்கல்ல. தான் வாழும் காலத்திலேயே தன்னுடைய வாய வித்து பணம் சம்பாதிக்கிற ஒரே பிசினஸ் மேன் இவன் மட்டும்தான். இவன் அக்ரிகல்ச்சர்னு பேசுவான், ஆனா செய்ய மாட்டான். ஆடு மாடு அப்படின்னு பேசுவான், வளர்த்த மாட்டான். மரம் செடி கொடின்னு பேசுவான், ஆனா ஒரு மரத்தையோ செடியோ வைக்க மாட்டான். தெருநாய்க்கு வேண்டி இந்த நாய் பேசுன அளவுக்கு யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த நாய் வீட்லயே ரெண்டு வெளிநாட்டு நாய்கள் தான் இருக்கும். அதத்தான் அண்ணன் கொஞ்சம் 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 அந்த நாயத்தான் இந்த நாய் கொஞ்சம். நம்ம தெருநாயை பார்த்தா கல்லெடுத்து அடிக்கும். இந்த சில்ற பையன் சீமான் தான் இளைஞர்களை தவறா வழி நடத்திக்கிட்டு இருக்கிறான். தமிழர் தமிழர்னு இவன் திராவிடத்துக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்கிறான். ஒரு நாளும் இப்ப ஏற்பட்ட தமிழர்கள் ஏன் சூத்திரர்கள் ஆனாங்கன்னு பேசினதில்ல. இந்த வள்ளுவர் காலத்துல பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த நாய் வாய் வைக்கிறது இவன் காலத்துலதான் வைக்கும். இடையில இருந்த அந்த ரெண்டாயிரம் வருஷத்து கொடுமைய பத்தி இந்த நாய்க்கு ஒரு நாள் அக்கறை இருந்தது கிடையாது. இத பத்தி விஜய்க்கு தெரியுமா தெரியாதாங்கிறத பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்ல. விஜயோட தம்பிகளும் இத பத்தி புரிஞ்சுக்குவாங்களா புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படிங்கறத பத்தி நம்ம யோசிக்க வேண்டியது இல்ல. ஏன்னா விஜயோட தம்பிகள் ஒரு நாளும் சங்கிகளா மாறுறது இல்ல. ஆனா சீமான் திட்டமிட்டு தன்னுடைய தம்பி தங்கச்சிகளை சங்கிகளா மாத்திக்கிட்டு இருக்கான். நமக்கு ஆபத்து தற்குறிகள் எனும் ரசிகர்களால் அல்ல, தம்பிகள் எனும் சங்கிகளால். இந்த விஜயனுடைய ரசிகர்கள் கண்டிப்பா ஒரு நாள் உண்மையை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா சங்கியா மாறுற தம்பிங்க மீண்டும் தம்பியா மாறுறது ரொம்ப கஷ்டம். அத செல்ற பையன் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டான். அதனால நமக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சர் இந்த செல்ற பையன் தான். இது வரைக்கும் என்னுடைய சகோதரர்களை தற்குறின்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு தான். இனி நான் பேச மாட்டேன். yenave pesuvom உங்களிடம் மனம் திறந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறது. இனி நானும் நீங்களும் நமக்கான அரசியலை ஆரோக்கியமாக பேசுவோம். ஆனா சொல்ற பையனை செருப்புல அடிக்கிறத நிறுத்தக்கூடாது. இவனை அடிப்போம், ஆனா நம்ம பேசுவோம் பேசுவோம் yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.